ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குரு தத் ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கரூர்லேருந்து வல்ஸ்லா பணிக்கிற பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம சனி வக்ர நிவர்த்தி பலன் வந்து மிதுன ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறேங்க சனி என்றைக்கு வக்ர நிவர்த்தி ஆகிறாரு அப்படின்னா ஐப்பசி மாதம் இருபத்தி ஒம்பதாம் தேதி நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி பௌர்ணமி தேதி பரணி நட்சத்திரத்தில் சனி வக்ர நிவர்த்தி ஆகிறாரு மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனி வக்ர நிவர்த்தி வந்து ரொம்ப ரொம்ப நல்லது அதாவது ஆ உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் இடத்த பார்க்குறாருங்க அந்த மூணாம் இடத்தையும் பார்க்குறாரு அப்புறம் வந்து ஆறாம் இடத்தையும் பார்க்குறாரு நீங்கள் முக்கியமாக மிக மிக ரொம்ப முக்கியமாக பார்க்கக்கூடியது வந்து என்னென்னா கம்யூனிகேஷன் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் கம்யூனிகேஷன்னா என்னென்னா நீங்கள் மற்றவங்ககிட்ட பேசுகிறது அதை ரெக்கார்ட் பண்ணலாம் அல்லது வந்து ஏதாவது மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இதில் மட் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும் மீது எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பரான பலன்கள் சனி பதினொன்றாம் இடத்தை பார்க்குறாரு உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய அமைப்புகள் இருக்குது பொதுவாகவே சனி பதினொன்றாம் இடத்தை பார்த்தா நல்ல குபேரனுக்கு இணையான சொத்துக்கள் சேர்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா தொழில் மூலிமா நல்ல நிரந்தர வருமானம் மட்டும் இல்லை அதிக லாபத்தை உங்களுடைய உழைப்புக்கு வந்து பல மடங்கு லாபத்தை நீங்கள் கொண்டு வர முடியும் அதுவும் சனியோடைய பிளஸ்ஸிங்ஸும் இருக்குது ஸோ அதை பொதுவாகவே சனி உங்களுக்கு பாக்கியாதிபதி பாக்கியாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால இவ்வளோ நாளாக அந்த வக்ரம் இருந்தனால பூரணமான அனுகிரகம் உங்களுக்கு கிடச்சிருக்காது இப்போ வக்ர நிவர்த்தி ஆகிட்டாரு அப்போ பூரணமான அனுகூலமும் அனுகிரகமும் உறுதியாக உங்களுக்கு உண்டு தொழில் மூலியமாக நல்ல வருமானம் தொழில் மூலியமாக நல்ல லாபம் நிரந்தரமான வருமானம் மட்டும் இல்லை நல்ல லாபம் கிடைக்கும் பதினொன்றாம் இடம் வந்து குபேர நிதி அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது லக்ஷ்மியோடைய பூரணமான அனுக்கிரகம் பெற்ற அந்த ஸ்தானம் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அத்தனையுமே கிடைக்கக்கூடிய அமைப்புகள் வந்து மிதுன ராசிக்கு இந்த காலகட்டங்களில் உண்டு அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கும் பட்சத்தில் தான் அதே மாதிரி கம்யூனிகேஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன் இல்லையா எதுக்காக இவ்வளோ தூரம் அழுத்தி சொல்கிறேன் அப்படின்னா மிதுன ராசிக்காரங்க வந்து பொதுவாகவே ஈஸியாக எல்லாத்தையும் நம்பக்கூடிய நபர்களாக இருப்பீங்க நம்பக்கூடியதுன்னா ஒருத்தங்க மேலே வந்து அன்பு வச்சுட்டிங்கன்னா அவங்கள நம்புவீங்க ஸோ அவங்கள நம்பி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்களை சொல்கிறீங்க சேட் பண்ணுறீங்க அது வந்து ஸ்க்ரீன் ரெக்கார்டோ அல்லது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு தெரியாமல் உங்களை மிஸ்யூஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதில் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே மாதிரி ஒரு நீங்கள் ஒர்க் பண்ணிகிட்ருக்க இடத்துல வந்து மற்றவங்களை பற்றி காசு பேசவே பேசாதீங்க அதை வந்து நீங்கள் நல்லதுக்கு ஒரு சில விஷயங்களை எடுத்து சொன்னால் கூட அதை திரித்து பேச வங்க நீங்க வந்து யதார்த்தமாக இருக்கக்கூடியவங்க ஒருத்தவங்களுடைய நீங்க முன்னேறது மட்டும் கிடையாது உங்களை சார்ந்தவங்களையும் கூட்டிட்டு கையோட கூட்டிட்டு வரக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடியவங்க தான் மிதுன ராசிக்காரங்க பட் ஆனால் இதுக்கு உண்டான ரெகனைஸ் கண்டிப்பாக கிடைக்காது பொதுவாகவே கலை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு வந்து நல்ல நாலேஜும் இருக்கும் அதே மாதிரி கலை நகைச்சுவை உணர்வு இயற்கையாகவே இருக்கும் பட் ஆனால் நீங்க சிரிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை மற்றவங்களும் சிரிப்பாங்கன்னு எதிர்பார்க்கவே பார்க்க பார்க்காதீங்க அப்படி எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக தான் முடியும் நீங்கள் ஒரு விஷயத்தை வந்து ஒரு ஜோக்குக்காக ஒரு பேசக்கூடிய ஒரு விஷயம் வந்து அது வந்து யதார்த்தமாக உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்க எடுத்துக்க மாட்டாங்க அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி உங்களுடைய கலத்திரமாக அதாவது லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி ஸோ அதனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருந்துட்டால் போதும் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும் உங்களுடைய உழைப்பு அங்கீகரிக்கப்பட்டு உங்களுக்கு உங்களுடைய ஆஃபீஸ்லேயே மேல் இடத்துல இருந்து உங்களுக்கு நல்ல பாராட்டும் பரிசும் கிடைக்கும் சேலரி இன்க்ரிமெண்ட் உண்டு வேலை மாற்றம் இருக்குங்க அதாவது நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு உத்தியோகத்தை விட்டுட்டு இன்னொரு உத்தியோகத்துக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு அல்லனா வே அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு டிரான்ஸ்பர்க்கு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ட்ரான்ஸ்பர் ப்ரமோஷன் வித் ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கிறோம் நீண்ட தூர பிரயாணங்கள் வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ உத்தியோகத்துக்காகவோ நீண்ட தூரம் பிரயாணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பு இருக்குது ஒரு சிலருக்கு தொழிலுக்காகவோ அல்லது வந்து உத்தியோகத்துக்காகவோ ஃபாரின் போகிறதுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அல்லது வெளிமாநிலம் செல்லக்கூடிய அமைப்புகள் உறுதியாக உண்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் தான் அதே மாதிரி ஸ்தானம் அதாவது புத்திர பாக்கியம் சிலருக்கு கிடைக்கும் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் திருமண காலங்கள் வந்து சனியோடைய இது தாக்கம் இல்லாதனால அது வந்து உங்களுக்கு தசா புத்திகள் ஏழாம் அதிபதியோட தசா புத்திகள் இருந்துச்சு அப்படின்னா திருமண பிராப்தம் உண்டு சனி வக்ர நிவர்த்தி ஆகிட்டார் நல்ல அதாவது ஒன்பதாம் இடம்ங்கிறது வந்து ஆசீர்வா ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸோ உங்களுக்கு அனுகிரகம் இருக்கும் பட்சத்தில் ஆசீர்வாதம் இருக்கும் பட்சத்தில் எல்லாமே நல்லதான் நடக்கும் ஒரு நல்ல குரு கிடைக்கிறதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு நீண்ட தூரம் பிரயாணம் பண்ணி ஒரு கோவிலுக்கு போறது புனித பயணம் மேற்கொள்றது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும் நீங்க போகணும்னு நினைச்சிருக்கே மாட்டீங்க ஆனால் திடீர்னு ஒரு கோவிலுக்கு போய் அங்கே போனதுக்கு அப்புறம் உங்களுக்கே நிறைய சேஞ்சஸ் மன நிம்மதியெல்லாம் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது உபாசனை பண்ணக்கூடிய அமைப்புகளுக்கு அதே மாதிரி தந்தையார் உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் உங்களுக்கு நல்ல நன்மதிப்பு இந்த சொசைட்டியில் வந்து பெரிய மனிதர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுடைய ஆசிர்வாதமும் அவங்களுடைய ஆதரவுகளும் கிடைக்கும் திடீர்னு ஒரு பெரியாளுடைய சந்திப்பு அது மூலியமாக உங்களுக்கு ஆதாயம் இது எல்லாமே கிடைக்கும் படிப்பில் ஆர்வம் ரொம்ப குறைவாக இருக்கும் ஞாபக மறதி இருக்கும் இதெல்லாம் தாண்டி தான் நீங்கள் படித்தாகணும் வேறு வழி கிடையாது படித்தா மட்டும்தான் உங்களுக்கு வாழ்க்கை படித்து முடித்தா கண்டிப்பாக இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ளேஸ்மெண்ட் உறுதி அப்படின்னு சொல்லலாம் அதாவது நீங்கள் கவர்மெண்ட்டுக்காக கவர்மெண்ட் எக்ஸாமுக்காக ட்ரை பண்ணி அதுக்காக நிறைய டைம் எழுதிட்டு எழுதி எழுதி படிச்சிட்ருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இதை இன்னும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா க உறுதியாக நீங்கள் பாஸ் ஆகிடுவீங்க அதே மாதிரி தந்தையோருடைய உ உடல்நிலையில் கவனம் செலுத்தணும் தந்தையார் வழி சொத்துக்கள் வரும் தந்தையாருடைய ஆதரவுகள் உங்களுக்கு கிடைக்குங்க தொழில் ஸ்தானம் ரொம்ப ரொம்ப நல்லதாக நல்லா இருக்குது இந்த காலக்கட்டத்தில் அதனால் தந்தையுடைய தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குது மெயினாக வந்து ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்கள ரொம்ப கவனமாக இருக்கணும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்துச்சுன்னா அதில் நல்ல வெற்றிகள் கிடைக்கிறதுக்கு அமைப்புகள் இருக்கு பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அருமையா இருக்கு கணவன் மனைவியிடையே சண்டைகள் இருந்தா சமாதானமா போங்க மிதுன ராசிக்காரங்க வந்து நகைச்சுவையா பேசுறேன்னு சொல்லி உங்களுடைய லைஃப் பார்ட்னரை பத்தி நீங்க பேசும்போது அது கண்டிப்பா சண்டையில தான் முடியும் பொதுவாகவே மிதுன ராசிக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம் ஸோ நீங்கள் ஜோக் அடிக்கிறதை அவங்க புரிஞ்சுக்குவாங்களா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லை அப்படின்னா சண்டை வந்து அது கோர்ட்டு கேஸு டைவர்ஸு இதிலெல்லாம் போய் முடிஞ்சிடும் ஸோ அதனாலே இதில் ரொம்ப கவனமாக இருக்கணும் இல்லைனா கண்டிப்பாக பிரச்சனைகள் ஆகும் நீங்கள் கோர்ட்டு கேஸு அப்படின்னு வழக்குகள் வேறு வழக்குகள் இருந்தாலும் அது உங்களுக்கு ஃபேவராக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது பொதுவாகவே நீங்கள் வந்து ஆசீர்வாதம் வாங்கி பழகுங்க ஒன்பதாம் இடத்துல சனி இருக்கனால ஒரு விஷயத்தில் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க இருக்காங்களே அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க ஒரு ஒரு நல்ல கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க சித்தர் ஜீவசமாதி வழிபாடு பண்ணுங்கள் இதெல்லாம் ரொம்ப நல்லது நீண்ட தூர பிரயாணம் மூலிமா உங்களுக்கு ஆதாயங்கள் உண்டு பெண்களை பொறுத்தவரைக்கும் ஒரு நல்ல டைம் ஆபரண சேர்க்கை எல்லாம் உண்டு இடம் விற்க முடியாதவங்கள்லாம் வந்து இந்த காலத்தில் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா இடம் உண்டான வாங்கி போட்டுட்டு இதை சேல் பண்ணிடலாம் நீங்கள் நினச்சிட்ருப்பீங்களா அவங்களுக்குலாம் இது ரொம்ப சூப்பராக அதே மாதிரி ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் இது வந்து நல்ல காலம் இந்த காலத்தில் வந்து நல்ல லாபத்தோடையே வந்து நீங்கள் உங்களோட இடத்தெல்லாம் விற்கணும்னு நினைக்கிறவங்களாம் விற்க முடியும் உங்களுடைய பாகப்பிரிவினை உங்களுக்கு பூர்வீக சொத்துக்கள் இருந்த பாகம்லாம் வந்து உங்களுக்கு உங்களுக்கு உண்டான அந்த ப்ராப்பர்ட்டி இருக்கு அது அது உங்களுக்குண்டான ஷேர்ஸ்லாம் தன்னால் தேடி வரும் எதை தொட்டாலும் லாபம் எதை தொட்டாலும் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை இது எல்லாமே உண்டு அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் கம்யூனிகேஷன்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து சட்டத்துக்கு புறம்ப செஞ்சீங்க அப்படின்னா அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் இருக்குது ஸோ அதனால் கவனமாக இருங்க இந்த காலகட்டங்களில் லஞ்ச லாவணிகள் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இல்லை அப்படின்னா அது ஏதாவது ஒரு எவிடன்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு உண்டான தண்டனைகள் கிடச்சிரும் அதனால் ரொம்ப கவனமாக கவனமாகிறாங்க அரசாங்கத்தில் அரசாங்க உத்தியோகத்திலேயோ அல்லது அரசியல்வாதிகளாக இருந்தால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் கலைத்துறைக்கு இது டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜுங்க ரொம்ப ரொம்ப சூப்பரான டைம் உங்களோட விஷயங்கள்லாம் வந்து வெளியில் வரும் அதுக்குண்டான அங்கீகாரம் பாராட்டுகள்லாம் கிடைக்கும் பெரிய லெவலில் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும் பெரிய பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிலாம் தன்னால் தேடி வரும் இதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அழியாத புகழ் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துருங்க இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலில் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்